கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் 93 நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று 41ஆம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு, அன்பின் வெளிப்பாட்டின் பின்னால் மறைந்திருக்கும் துரோகம். அன்பான சகோதர சகோதரிகளே, யூதாஸ் காரியோத்து நமது ஆண்டவர் இயேசுவை காட்டிக் கொடுத்து துரோகம் செய்தான் என்பது நாம் அறிந்ததே. அதன் உச்சகட்டமாக அவன் ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்து காட்டிக் கொடுத்தான் என்று மத்தேயு 26ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். முத்தம் என்பது அன்பின் அடையாளம். ஆனால் யூதாஸ் முத்தத்தை தன் இருதயத்தின் உள்ளே இருந்த ஒரு கொடிய துரோகத்தை மறைக்கும் முகமூடியாக கொண்டான். தன்னை சிநேகிதன் என்று சொல்லிக்கொண்ட ஒருவரிடமிருந்து வந்த இந்த மோசமான துரோகம் நமது ஆண்டவர் இயேசுவுக்கு மிகுந்த வேதனையை தந்திருக்கும். இந்த நினைவு கூறுதல் ஆயத்த காலத்தில் அர்ப்பணித்த விசுவாசிகளாகிய நமக்குள் இருக்கும் இது போன்ற நுட்பமான துரோகங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். யூதாஸ் செய்த காரியம் மிகவும் தந்திரமானது. ஒரு நண்பரை சந்திக்கும் போது செய்யும் வழக்கமான அன்பின் வெளிப்பாடு அங்கே ஒரு கொடிய கூட்டத்தார் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்ளும் சமிஞையாக மாறியது. முத்தம் விலையாக மாறினது. அன்பு விற்கப்பட்டது. ஒரு முத்தத்தின் விலை 30 வெள்ளிக்காசுகள். அன்பு இங்கே விலைக்கு போனது. நாமும் இதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த யூதாசின் ஆவி பெரும்பாலும் நமக்கு தெரிந்த மிக நெருக்கமான உறவுகள் மூலமாகவே நம்மை தாக்கக்கூடும். உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள். உன்னோடு சமாதானமாய் இருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கி உன்னை மேற்கொண்டார்கள். உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள். அவனுக்கு உணர்வில்லை என்று ஓபதியா 7ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் உடன்படிக்கை செய்த நமக்குள்ளும் இப்படி நடக்க வாய்ப்புண்டு என வேதம் எச்சரிக்கிறது. சபையில் பேசப்படும் புறம் கூறுதல், கசப்பான விமர்சனங்கள் மற்றும் பிரிவினைகள் ஆகியவை நவீன கால யூதாசின் முத்தங்கள் ஆகும். இவை சபையில் ஒற்றுமையை அழிக்கின்றது. தேவனோடு நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்தவர்களாகிய நாம் நம்முடைய சகோதர அன்பை இது போன்ற துரோக ஆவிகளிடமிருந்து மிக கவனமாக பாதுகாக்க வேண்டும். துரோகத்தின் சில வடிவங்கள். முகஸ்துதி, முதுகில் குத்துவதற்கு முன்னால் செய்யப்படும் மிகையான புகழ்ச்சிகள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான் என்று சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் சங்கீதக்காரன் கூறுகிறார். அன்பாக பேசி விசுவாசத்தை அழிக்கக்கூடிய சமரசமான ஆலோசனைகளை வழங்குவது. மௌனம். ஒரு சகோதரன் துன்பப்படும் போது அல்லது நிந்திக்கப்படும் போது அவனோடு கூட நிற்காமல் மௌனமாக இருப்பது கூட ஒரு வகை துரோகமே. நம்மை நாமே சோதிப்போம். நான் என் சகோதரர்களை நேசிப்பதாக கூறிக்கொண்டே அவர்களுக்கு தீங்கு செய்கிறேனா?
துரோகம் செய்த யூதாசையும் இயேசு சிநேகிதனே என்றுதான் அழைத்தார். அவர் அவனை பழிவாங்கவில்லை, மாறாக இறுதி வரை அவனுக்கு அன்பையே காட்டினார். நாமும் இதையே பின்பற்ற வேண்டும். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று ரோமர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் அப்போஸ்தலர் பவுல் எச்சரிக்கிறார். துரோகங்கள் நம்மை பாதித்தாலும் கிறிஸ்து காட்டிய அந்த மேன்மையான அன்பின் வழியில் நாம் நடக்க வேண்டும். அப்பம் மற்றும் திராட்சைப்பழ ரசத்தில் பங்கெடுக்கும் அந்த வேளையில் நம் இதயத்தில் யூதாசின் சிந்தனை ஏதேனும் மறைந்திருக்கிறதா என்று பார்ப்போம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் ஜெபிப்பது போல் ஜெபிப்போம். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகைகளில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது 93 நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு, முத்தத்தினாலேயோ மனுஷகுமாரனை காட்டிக் கொடுக்கிறாய், நமக்கான பாடம். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.